வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தாயக பகுதியில் அதிகளவிலான பேசுபொருளை உண்டு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விடயம் செம்மணி தொடர்பிலான இந்த மனித புதைக்குழியினுடைய அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்றமை நேற்று நாளில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய இவ்வளவு நாட்களும் நடைபெற்ற அந்த அகழ்வு பணியினுடைய அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றத்தினால உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவை சார்ந்துதான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். யாழ் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் முதல் 15 நாட்களுக்கான செயற்பாட்டு அறிக்கையை எதிர்வருகின்ற 15ஆம் தேதிக்கு முன்னர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பேராசிரியர் ராஜ் சோமதேவுக்கு நீதவான் ஏ ஆனந்தராஜாவால் கட்டளை ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனித புதைக்குழி தொடர்பான அகழ்வு பணிகள் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணர் பேராசிரியருமான ராஜ் சோமதேவவின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இது அண்மைய நாட்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி இருந்தார்கள். செம்மணி மனித புதைக்குழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஜூன் மாதம் 7ஆம் தேதியுடன் நிறைவுக்கு வந்திருந்தது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஜூன் மாதம் 26ஆம் தேதி ஆரம்பமாகி இருந்த இந்த அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நேற்றோடு இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இனி அகழ்வு பணிகள் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மீளவும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் முதல் 15 நாட்களுக்குமான அந்த செயற்பாட்டு அறிக்கையினை இம்மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவுக்கு யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவினால் கட்டளை ஒன்று நேற்று தினம் வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செம்மணி விவகாரமானது பலர் இடங்களுக்கு சென்றிருக்கின்றது என்று சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சர்வதேசத்திடமும் இந்த செம்மணி விவகாரம் சென்றிருக்கும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு எம்மவர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக இருந்த வண்ணமே இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க அதாவது பிரித்தானிய அரசாங்கம் செம்மணி மனித குழி விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுக்களை மேற்கொண்டுள்ளதா என்ற ஒரு கேள்வி பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் கேள்வி தற்போது எழுப்பியிருக்கிறார். வெளிவிவகார குழுவின் கூட்டத்தில் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் இது குறித்து கேள்வி எழுப்பியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் இறுதியாக இந்த குழுவின் முன்னிலையில் 2024 நவம்பரில் தோன்றிய போது நான் தமிழ் மக்களுக்காக நீதி குறித்து உங்களிடம் கேள்வி எழுப்பியிருந்தேன் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இந்த விடயம் குறித்து நீங்கள் கொண்டிருக்கின்ற தனிப்பட்ட அர்ப்பணிப்புக்காகவும் ஒரு கடந்த தசாப்தத்துக்கு மேலாக தமிழ் சமூகத்துக்கு நீங்கள் வெளிப்படுத்திய ஆதரவுக்கும் தன்னுடைய நன்றியை சொல்வதாக வெளிவிவகார அமைச்சர் இந்த விடயத்தில் நன்றியை தெரிவித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பிலாக தன்னுடைய குடும்பத்தின் கதை தெரியும் என்ற விடயத்தை சொல்லி இலங்கையின் மோதலின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மார்ச் மாதம் பிரித்தானியா தடைகளை அறிவித்தமை குறித்து தான் அதிருப்தி அடைந்திருந்தேன் என்கின்ற விடயத்தை சொல்லியிருந்தார். சித்திரவதைகள், பாலியல் வன்கொடுமைகள், சட்டத்துக்கு புறம்பான கொலைகள் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக இந்த சமூகத்துக்கு இந்த தருணத்தில் மிகவும் முக்கியமான விடயம் என்கின்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தனர். ஆனால் கவலை அளிக்கும் விடயமாக யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மற்றொரு மனித புதைகுழி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த புதைகுழியில் 3 குழந்தைகளின் உடல்களை கண்டுபிடித்திருப்பதாகவும் புதிதாக அடையாளம் காணப்பட்ட மனித புதைகளை சர்வதேச தராதரத்தின் கீழ் அகழ்வு செய்வதற்கான போதிய வளங்கள் இலங்கையில் இல்லை என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் கரிசனை வெளியிட்டிருக்கின்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். பிரித்தானிய அரசாங்கம் இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதா, மனித புதைகுழியை அகழும் நடவடிக்கைக்கு பிரித்தானியா ஏதாவது உதவிகளை வழங்குகின்றதா என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் கேள்வி எழுப்பியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய நாளிலும் மதியம் நேரம் வரையிலான அந்த காலப்பகுதியில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடுதான் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக அங்கிருந்து ஊடக வாயில்களாக ஊடகத்தினூடாக பல தகவல்களை சொல்லியிருந்தார்கள். அந்த ஊடக சந்திப்பில் சட்டத்தரணி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விடயம், இதுவரைக்கும் 25 சிறுவர்களுடைய மனித எலும்பு கூட்டு எச்சத்தோங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருந்தார்கள். இதையும் விட அங்கு பல இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது தற்காலிகமாக இதை இடைநிறுத்திவிட்டு எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மீண்டும் அவர்கள் தங்களுடைய பணிகளை ஆரம்பிப்பார்கள் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். அதிலும் குறிப்பாக நேற்றைய நாளில் ஒரு பொலித்தீன் பைகளில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய வகையில் எலும்புகள் ஒரு பொலித்தீன் பைகளோடு அங்கிருந்து எடுக்கக்கூடிய விடயம் இருந்தது, எடுக்கக்கூடியவாறு இருந்தது என்கின்ற விடயத்தையும் அந்த சட்டத்தரணியினால் நேற்று தினம் ஊடகங்களுக்கு கருத்து உரைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்நிலையில் தான் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் மீண்டும் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. 24 நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் 63 மனித எலும்புக்கூடுகளும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் 2 மனித எலும்புக்கூடுகளுமாக மொத்தம் 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றனர். தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 மனித புதைக்குழியில் குழப்பகரமான முறையில் மனித எலும்பு சிதிலங்கள் காணப்படுவதாக சட்டத்தரணி தெரிவித்திருந்தார். இதை நான் ஆரம்பத்திலேயே உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அனைத்தும் சட்ட வைத்திய அதிகாரியினால் பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருப்பதோடு புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட பை, காலணிகள், கண்ணாடி வளையல்கள், ஆடைகளை ஒத்த துணிகள், பொம்மை உள்ளிட்ட பொருட்கள் சான்று பொருட்களாக அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான புதைக்குழியின் அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில, தொல்லியல் பேராசிரியர் ராஜ்சோமதுவ முன்னிலையில, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரவன் முன்னிலையில் இடம் செல்லையா பிரணவன் முன்னிலையில் இடம்பெற்றிருந்தமை இங்கு நாம் குறிப்பிட்டு காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. செம்மணியினுடைய விவகாரம் எவ்வாறு நகரப்போகின்றது என்கின்றது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி ஏன் இவ்வளவு நாட்களாக தொடர்ச்சியாக மௌனம் காத்து வருகின்றது, பெரிய அளவிலான ஒரு அமைதியை ஏன் அவர்கள் காக்கின்றார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. குறிப்பாக தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற பொழுது பிரச்சாரத்துக்காக யாழ்ப்பாணம் வருகை தந்தார்கள். அதேபோன்று நாடாளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்று ஏராளமான பிரச்சார நடவடிக்கைகளுக்காக தேசிய மக்கள் சக்தி வடக்கை நோக்கி, அதுவும் யாழ்ப்பாணத்தை நோக்கி விரைந்து ஓடி வருகின்ற பொழுது ஏன் பெரியோர் அளவிலான பேசுபொருளை உண்டு பண்ணி இருக்கக்கூடிய இந்த செம்மணி விவகாரம் தொடர்பில் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை, இல்லாட்டி அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை, இது சார்ந்து அந்த இடத்துக்கு அவர்கள் வரவில்லை என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளை உண்டு பண்ணி இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் தேர்தல் காலத்தில் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிகள் என்பது இற்றை வரைக்கும் 8 மாதங்களாகியும் கிடப்பில் போடப்பட்டவாறே இருக்கின்றது. காரணம், தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குகளில் எதுக்கும் அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பதைத்தான் சொல்லுகின்றார்கள். இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி செம்மணியினுடைய அகழ்வு பணிகளுக்கு நிதி ஒதுக்கி இருக்கின்றது. அவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளை முதல் தடவையாக செய்கின்றார்கள். கடந்த ஆட்சி காலங்கள் இவ்வாறு செயற்படுத்தினார்களா என்கின்ற ஒரு காரணத்தை காட்டி அவர்கள் நழுவி செல்லுகின்ற விடயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் நேற்று முன்தினம் நடந்த நாடாளுமன்ற அமர்வுகளிலும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான வாத பிரதிவாதங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் ஏராளமான தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் செம்மணி தொடர்பிலான தங்களுடைய ஆதங்கங்களையும் இருக்கக்கூடிய நியாயத்தையும் அவர்கள் முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்திருந்தார், இரா சாணக்கியன் முன்வைத்திருந்தார். இதையும் தாண்டி பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. காரணம், செம்மணிக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதில் அங்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இற்றை வரைக்கும் பல மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் அவற்றுக்கான விசாரணைகள், தீர்வுகள் என்பது எவ்வளவுக்கு கிடைத்திருக்கின்றது என்பது பாரியளவிலான கேள்விகளை உண்டு பண்ணியிருக்கின்றது. ஆகவே இந்த செம்மணி விவகாரமும் கிடப்பில் போடப்படாது இவ்வாறே ஒரு முன்னேற்றகரமான ஒரு நகர்வினை எடுத்து சரியான தீர்வுகளையும் எந்த காலப்பகுதியில் இடம்பெற்றது, யாருடையதாக இருக்கும், யார் இவர்கள் இதுக்கெல்லாம் காரணமானவர்கள் என்பதை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதில் மக்கள் சார்பாகவும் சரி, மக்கள் பிரதிநிதிகள் சார்பாகவும் சரி தொடர்ச்சியாக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. இருப்பினும் 15ஆம் தேதிக்கு முன்னர் அவர்கள் அறிக்கையை சமர்ப்பிக்க போகிறார்கள். இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இவ்வாறான தீர்ப்பினை நீதிமன்றம் முன்வைக்கப் போகின்றது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.